பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் Amudha Mozhigal, ஞாயிறு, மார்ச் இருபத்தி மூன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு. பகல் உணவு முடிந்து ராக்கால், ராம் முதலிய பக்தர்களுடன் குருதேவர் அமர்ந்திருந்தார். இன்னும் அவரது உடல்நலம் முற்றிலும் தேரவில்லை. கைக்கட்டு இன்னும் பிரிக்கப்படவில்லை. சுகவீனமாக இருந்தும் தமது அன்பு மொழிகளால், இறை மொழிகளால் பக்தர்களின் உள்ளத்தில் எல்லாம் ஆனந்தத்தை நிறைத்து கொண்டிருந்தார் அவர். பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருந்தனர். சில வேளைகளில் பஜனையில் ஆனந்தம், சில வேளைகளில் சமாதியில் ஆழ்ந்து பிரம்மானந்த அனுபவம் என்று இருந்தார் குருதேவர். பக்தர்கள் அனைத்தையும் வியப்புடன் பார்த்து கொண்டிருந்தனர். பேச்சு தொடங்கியது. ராம் கூறினார், ஆர் மித்திரரின் பெண்ணை நரேந்திரருக்கு கொடுப்பதாக பேச்சு நடந்து கொண்டிருக்கிறது. நிறைய பணம் கொடுப்பதாக சொல்கிறார்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் புன்னகையுடன் கூறினார், ஆமாம், அப்படி அவன் ஒரு சங்க தலைவனோ கிளைவனோ ஆகிவிடுவான். அவன் எதை தேர்ந்தெடுப்பானோ அதில் பெரிதாக சாதிப்பான். நரேந்திரனை பற்றிய பேச்சு தொடர குருதேவர் விடவில்லை. ராமிடம் கூறினார், அது சரி, சுகவீனம் அடைந்தால் நான் ஏன் இவ்வளவு பதட்டம் அடைகிறேன்? எப்படி என் உடம்பு குணமாகும் என்று வருவோர் போவோரை எல்லாம் கேட்கிறேன். ஏன் அப்படி? ஒன்று எல்லோரையும் நம்ப வேண்டும், இல்லாவிட்டால் யாரையும் நம்பக்கூடாது. இறைவனே டாக்டர்களாகவும் வைத்தியர்களாகவும் ஆகியிருக்கிறார். எனவே அவர்களையும் நம்ப வேண்டும். அவர்களை வெறும் மனிதர்களாக நினைத்தால் நம்பிக்கை வராது. சம்பு மல்லிக்கிற்கு கடுமையான ஜுரம் அடித்தது. டாக்டர் சர்வாதிகாரி வந்து பார்த்துவிட்டு அது மருந்தின் சூடு என்று கூறினார். ஹலதாரி தன் கையை நீட்டி நாடி பார்க்குமாறு கேட்டார். டாக்டரோ, கண்ணை காட்டுங்கள், ஓ, உங்கள் மண்ணீரல் வீங்கி உள்ளது என்றார். அதற்கு ஹலதாரி, மண்ணீரலும் வீங்கவில்லை, கண்ணீரலும் வீங்கவில்லை என்று கூறிவிட்டார். டாக்டர் மதுவின் மருந்து நல்ல பயனுள்ளது. ராம் கூறினார், மருந்தால் பயனில்லை, ஆனால் அது உடம்பின் இயல்புக்கு துணை செய்கிறது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், மருந்தால் பயனில்லை என்றால் அபினி எப்படி வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்துகிறது? கேசவரின் மரணம் பற்றி பேசினார் ராம். ராம் கூறினார், நீங்கள் சொன்னது சரி. நல்ல ஜாதி ரோஜா செடியை தோட்டக்காரன் வேர்வரை நன்றாக தோண்டி வைக்கிறான். அப்போதுதான் பனித்துளி பட்டு அது நன்றாக வளரும் என்றீர்கள். உங்கள் வார்த்தை அப்படியே பலித்தது. சித்தர் வாக்கியம் அல்லவா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், யாருக்கு தெரியும் அப்பா, நான் அப்படியெல்லாம் திட்டமிட்டு எதையும் சொல்லவில்லை. நீங்கள்தான் இப்படியெல்லாம் சொல்கிறீர்கள். ராம் கூறினார், பிரம்ம சமாஜத்தினர் உங்களை பற்றி தங்கள் பத்திரிகையில் பிரசுரித்திருக்கிறார்கள்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், பிரசுரித்திருக்கிறார்களா? அது எதற்கு? இப்போது ஏன் எழுத வேண்டும்? நான் உண்கிறேன், உறங்குகிறேன், வாழ்கிறேன், வேறு எதுவும் எனக்கு தெரியாது. கேசவரிடம் ஒருமுறை ஏன் எழுதினீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர் மக்கள் வருவார்கள் என்பதற்காக என்றார். ராம் முதலியவர்களிடம் கூறினார், மனித சக்தியால் மக்களுக்கு போதிக்க முடியாது. இறைவனுடைய சக்தி இல்லாமல் அவித்தியை வெல்ல முடியாது. இருவருக்கு குஸ்தி நடைபெற்றது. ஒருவன் அனுமான் சிங் பஞ்சாபி, இன்னொருவன் முகமதியன். முகமதியன் திடகாத்திரமாக இருந்தான். குஸ்திக்கு பதினைந்து நாட்களுக்கு முன்பும் குஸ்தி என்றும் மாமிசம் நெய் என்று நன்றாக சாப்பிட்டான். அவன்தான் ஜெயிப்பான் என்றே எல்லோரும் நினைத்தார்கள். அனுமான் சிங்கோ அழுக்கு உடை ஒரு பக்கம், குஸ்திக்கு சில நாட்கள் முன்பிருந்தே சாப்பாட்டை குறைத்து கொண்டு ஆஞ்சநேய சுவாமியின் திருநாமத்தை ஜெபிக்க ஆரம்பித்தான். குஸ்தி என்று சுத்த உபவாசம். அவன் நிச்சயமாக தோற்பான் என்றே எல்லோரும் நினைத்தார்கள். ஆனால் அவன்தான் ஜெயித்தான். பதினைந்து நாட்களாக மூக்கு பிடிக்க சாப்பிட்டவன் தோற்று போனான். அச்சிடுவதாலும் விளம்பரம் செய்வதாலும் என்ன நடந்துவிடும்? மக்களுக்கு போதிக்க வேண்டியவனுக்கு அதற்கான ஆற்றல் கடவுளிடமிருந்து வரும். துறவு மனப்பான்மை இல்லாமல் போதிக்க முடியாது. நானோ முட்டாள்களிலெல்லாம் பெரிய முட்டாள். எல்லோரும் சிரித்தார்கள். ஒரு பக்தர் கூறினார், அப்படியானால் உங்கள் வாயிலிருந்து வேத வேதாந்தம் இன்னும் இதுபோல எவ்வளவோ வெளிவருகிறதே, அது எப்படி? ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தபடி கூறினார், நான் சிறுவனாக இருந்தபோது காமார்புகூரில் லாகாக்களின் வீட்டிற்கு வருகின்ற சாதுக்கள் படிப்பதையெல்லாம் நான் புரிந்து கொள்வேன். ஆங்காங்கே கொஞ்சம் புரியாது, அவ்வளவுதான். யாராவது பண்டிதர் சமஸ்கிருதத்தில் பேசினால் புரிந்து கொள்கிறேன். ஆனால் எனக்கு சமஸ்கிருதம் பேச வராது. இறைவனை அடைவதுதான் வாழ்க்கையின் நோக்கம். இலக்கை அடித்து வீழ்த்த இருந்த நேரத்தில் அர்ஜுனன் கூறினான், எனக்கு வேறு எதுவும் தெரியவில்லை, பறவையின் கண் மட்டுமே தெரிகிறது. மன்னர்கள் தெரியவில்லை, மரம் தெரியவில்லை, பறவை தெரியவில்லை என்றான். கடவுளை அடைந்தாலே போதும். சமஸ்கிருதம் தெரியாவிட்டால் என்ன? தன்னை அடைவதற்காக ஏங்கி நிற்பவன் பண்டிதன், பாமரன் என்று யாரானாலும் அந்த எல்லா குழந்தைகளிடமும் இறைவனின் அருள் ஒரே மாதிரிதான் பொழிகிறது. தந்தைக்கு எல்லா குழந்தைகளிடமும் சரிசமமான அன்புதான். ஒரு தாய்க்கு ஐந்து குழந்தைகள். ஒன்றிரண்டு குழந்தைகளால் அப்பா என்று அழைக்க முடியும். சிலர் பா என்று மட்டும்தான் அழைப்பார்கள். முழுமையாக உச்சரிக்க முடிவதில்லை. பா என்று அழைக்கும் குழந்தையை விட அப்பா என்று கூப்பிடும் குழந்தையிடம் தந்தையின் அன்பு அதிகமாக இருக்குமா என்ன?
கடைசி குழந்தைகள் சிறியவர்கள். அவர்களால் அப்பா என்று சரியாக கூப்பிட முடியாது என்பது தந்தைக்கு தெரியும். இந்த கை பிசகியதிலிருந்து என் மனநிலையில் ஒரு மாறுதல் வந்து கொண்டிருக்கிறது. மனித லீலையையே மனம் மிகவும் நாடுகிறது. இறைவனே மனித வடிவில் விளையாடுகிறார். மண் சிலையில் அவரை வழிபடலாம் என்றால் மனிதனில் வழிபட முடியாதா? ஒரு வியாபாரியின் கப்பல் இலங்கைக்கு அருகே கடலில் மூழ்கியது. அவன் இலங்கை கடலில் ஒதுங்கினான். விபீஷணனின் உத்தரவுப்படி காவலர்கள் வியாபாரியை கொண்டு போய் அவன் முன் நிறுத்தினார்கள். அவனை பார்த்த விபீஷணன் அளவற்ற மகிழ்ச்சியில் மூழ்கி, ஆ, இவன் என் ராமன் போல் இருக்கிறான், அதே மனித வடிவம் என்று கூறி அந்த வியாபாரிக்கு நல்ல ஆடை ஆபரணங்கள் அணிவித்து வழிபட்டான். இந்த கதையை முதன் முதலில் கேட்டபோது நான் அடைந்த மகிழ்ச்சியை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. வைஷ்ணவ சரண் ஒரு முறை என்னிடம், தான் காதலிக்கும் நபரை ஒருவன் தன் இஷ்ட தெய்வமாக பார்ப்பானானால் அவனது மனம் எளிதாக இறைவனை நாடும் என்று கூறினார். காமார்புகூரில் உள்ள சியாம்பஜாரில் உள்ள சில பிரிவினர் ஒருவரை ஒருவர், நீ யாரை காதலிக்கிறாய் என்று கேட்பார்கள். இன்னவனை என்று கூறினால், நல்லது, அவனையே உன் இஷ்ட தெய்வமாக கொண்டு வாழ் என்பார்கள். நான் இதை கேள்விப்பட்டதும், இது என்னுடைய வழி அல்ல, என்னுடையது தாய் பாவனை என்றேன். இவர்கள் பேசுவதோ பெரிய பெரிய பேச்சுக்கள், ஆனால் நடத்துவதோ ஒழுக்கம் கெட்ட வாழ்க்கை. இந்த பெண்கள் என்னிடம் எங்களுக்கு முக்தி கிடைக்குமா என்று கேட்டார்கள். அதற்கு நான், கிடைக்கும், ஒருவனை மட்டும் கடவுளாக நினைத்து அவனுடன் உண்மையாக ஈடுபாட்டுடன் வாழ்ந்தால் முக்தி கிடைக்கும், பலருடன் வாழ்ந்தால் கிடைக்காது என்றேன். ராம் கூறினார், கேதார் பாபு கர்த்தா பஜாக்களிடம் போயிருந்தார் போலிருக்கிறது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அவர் பல பூக்களிலிருந்து தேனை சேகரிக்கிறார். ராம் நித்திய கோபால் முதலியவர்களை பார்த்து கூறினார், இதுதான் என் இஷ்ட தெய்வம் என்ற ஒரு தெய்வத்திடம் ஒருவன் நூற்றுக்கு நூறு நம்பிக்கை கொண்டால் அவன் கடவுளை அடைவது உறுதி. அவன் கடவுளின் காட்சியை பெறுவான். முற்கால மக்களிடம் ஆழ்ந்த நம்பிக்கை இருந்தது. ஹலதாரியின் தந்தையிடம்தான் என்ன ஒரு நம்பிக்கை! மகளின் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். வழியில் நல்ல பூக்களையும் வில்வ இலைகளையும் கண்டார். தெய்வ பூஜைக்காக அவைகளை சேகரித்து கொண்டு ஐந்து ஆறு மைல்கள் நடந்து வீட்டிற்கே திரும்பி வந்துவிட்டார். ஒருமுறை ராமாயண நாடகம் நடந்தது. கைகேயி ராமனை வனவாசத்திற்கு அனுப்பும் காட்சி. நாடகத்தை பார்த்து கொண்டிருந்த ஹலதாரியின் தந்தை திடீரென்று எழுந்து நின்றார். நேராக மேடையில் ஏறி கைகேயி வேடம் போட்டவளிடமே சென்று அவளை மூதேவி என்று திட்டிவிட்டு தன் கையிலிருந்த தீபத்தினால் அவளது மூக்கை சுடவே போய்விட்டார்.
குளித்து முடித்ததும் குளத்தின் நீரில் நின்றபடியே இரத்த வர்ணம் சதுர்புஜம் என்றெல்லாம் ஊதி தியானம் செய்வார். அப்போது அவர் கண்களிலிருந்து கண்ணீர் பொங்கி வழியும். காலில் மரச்செருப்பு அணிந்து கொண்டு என் தந்தை தெருவழியே செல்லும்போது கடைக்காரர்கள் எல்லாம் அதோ அவர் வருகிறார் என்று கூறி எழுந்து நின்று மரியாதை செய்வார்கள். ஹால்தார்புகூர் குளத்தில் அவர் குளிக்கும்போது மற்றவர்கள் குளத்தில் இறங்கக்கூட பயப்படுவார்கள். அவர் குளித்துவிட்டு போய்விட்டாரா என்று கேட்டுவிட்டுத்தான் இறங்குவார்கள். ரகுவீரா ரகுவீரா என்று சொல்லும்போது அவரது மார்பு சிவந்துவிடும். எனக்கும் இப்படி ஏற்படுவதுண்டு. பிருந்தாவனத்தில் மாடுகள் புல் மேய்ந்துவிட்டு திரும்பி வருவதைக் கண்டபோது பரவச நிலையில் எனக்கும் அவ்வாறு ஆகியது. அந்தகால மக்களிடம் ஆழ்ந்த நம்பிக்கை இருந்தது. எம்பெருமான் காளி வடிவில் வந்து நடனம் ஆடுவார், பக்தன் கைகொட்டி தாளமிடுவான். இத்தகைய கதைகளை நான் கேட்டதுண்டு. பஞ்சவடியில் உள்ள குடிசையில் ஒரு ஹடயோகி வந்து தங்கினார். ஏடேதாவை சேர்ந்த கிருஷ்ணகிஷோரின் மகன் ராமபிரசன்னனும் மற்றும் சிலரும் அவரிடம் மிகுந்த பக்தி செலுத்தினர். அபினுக்கும் பாலுக்குமாக அவருக்கு மாதம் இருபத்தி ஐந்து ரூபாய் தேவைப்பட்டது. ராமபிரசன்னன் குருதேவரிடம், உங்களை பார்க்க பல பக்தர்கள் வருகிறார்கள், அவர்களிடம் சிறிது கூறினால் இவருக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும் என்று கேட்டுக்கொண்டான். குருதேவரும் சில பக்தர்களிடம், பஞ்சவடியில் ஒரு ஹடயோகி இருக்கிறார், அவர் எப்படிப்பட்டவர் என்று பார்த்துவிட்டு வாருங்கள் என்று கூறினார். அப்போது டாகூர் தாதா சில பக்தர்களுடன் வந்து குருதேவரை வணங்கினான். வயது இருபத்தி ஏழு அல்லது இருபத்தெட்டு இருக்கும். வராக நகரை சேர்ந்தவன். ஒரு பிராமண பக்தரின் மகன். கதா காலட்சேபம் செய்ய பயிற்சி பெற்று வந்தான். குடும்ப வாழ்வில் சிக்கியுள்ளான். வைராக்கியம் காரணமாக சில நாட்கள் வீட்டை விட்டு எங்கோ போயிருந்தான். இப்போதும் சாதனைகள் செய்து வருகிறான். ஸ்ரீராமகிருஷ்ணர் கேட்டார், நீ என்ன நடந்தா வந்தாய்? உன் வீடு எங்கே உள்ளது? டாகூர் தாத்தா கூறினார், நடந்துதான் வந்தேன். வீடு வராக நகரில் உள்ளது. இங்கே என்ன விஷயமாக வந்தாய் என்று ஸ்ரீராமகிருஷ்ணர் கேட்டார். டாகூர் தாத்தா கூறினார், உங்களை தரிசிக்க வந்தேன். இறைவனை வழிபடுகிறேன். ஆனால் அவ்வப்போது மனம் அமைதியின்றி தவிக்கிறது. அது ஏன்? நான்கைந்து நாட்கள் ஆனந்தமாக போகின்றன. பிறகு இந்த அமைதியின்மை வந்துவிடுகிறது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், உன் நிலை எனக்கு புரிகிறது. சரியாக பொருந்தவில்லை. சக்கரங்களில் பல்லும் பல்லும் சரியாக பொருந்தினால் அது அமைதியாக வேலை செய்யும். உன்னிடம் எங்கோ சிறிது தடை உள்ளது.
தாதா கூறினார், ஆம் சுவாமி, நிலைமை அப்படித்தான் இருக்கிறது. நீ மந்திர தீட்சை பெற்றிருக்கிறாயா என்று குருதேவர் கேட்டார். ஆம், பெற்றிருக்கிறேன் என்றார் தாதா. மந்திரத்தில் நம்பிக்கை இருக்கிறதா என்று கேட்டார் குருதேவர். அப்போது டாகூர் தாத்தாவின் நண்பர், இவர் நன்றாக பாடுவார் என்றார். குருதேவர் அவரை பாடுமாறு கூறினார். தாதா பாடினார். அன்பெனுமோர் மலைக்குகையில் யோகியாக வசிப்பேன், ஆனந்த சுனையருகில் யோக நிலை தரிப்பேன், என்னுடைய மெஞ்ஞான பசிதனை உண்மை என்ற ஒரு தீங்கனியை உண்டு தணித்திடுவேன். மென்மலரால் வைராக்கியம் கொண்ட இறைவன் மேலான திருவடிகள் தொழுது வணங்கிடுவேன். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆஹா, எவ்வளவு அருமையான பாட்டு! ஆனந்த சுனையருகில் யோக நிலை தரிப்பேன், உண்மை என்றொரு தீங்கனி இசைபாடும் இன்பம் அடைந்திடுவேன். உன் உள்ளத்திலிருந்து எழுகின்ற இந்த பாட்டு எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. இனி என்ன வேண்டும்? குடும்ப வாழ்வில் இன்ப துன்பங்கள் இருக்கத்தான் செய்யும். சிறிது மனக்கவலை இருக்கவே செய்யும். கறி வைத்திருக்கும் அறையில் தங்கினால் சிறிது கரை படியத்தான் செய்யும். தாதா கூறினார், சுவாமி, இப்போது நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், காலையிலும் மாலையிலும் கைத்தட்டி தாளமிட்டு ஹரிபோல் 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 என்று ஹரியின் பெயரை பாடு. என் கை சற்று சரியாகட்டும், இன்னொரு முறை இங்கு வா. அப்போது மகிமாசரன் வந்து குருதேவரை வணங்கினார். அப்போது குருதேவர் டாக்கூர் தாத்தாவை சுட்டிக்காட்டி மகிமரிடம், ஆஹா, இவன் ஒரு நல்ல பாட்டு பாடினான் என்றார். பிறகு தாதாவிடம், நீ இன்னொரு தடவை அந்த பாட்டை பாடு, கேட்கலாம் என்றார். டாக்கூர் தாத்தா அன்பெனுமோர் என்ற பாட்டை மறுபடியும் பாடினார். பாட்டு முடிந்ததும் குருதேவர் மகிமரிடம் ஹரிபக்தி ஸ்லோகங்களை சொல்லுமாறு கூறினார். மகிமர் நாரத பஞ்சரத்தின ஸ்லோகத்தை கூறினார். அந்தர் பகிர்யகி ஹரிஸ்தபசா தத கிம். ஸ்ரீராமகிருஷ்ணர் அதையும் சொல், லபலப ஹரிபக்திம். மகிமர் கூறினார், விரம விரம பிரம்மன். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆமாம், சிவபெருமான் ஹரிபக்தியை அளிப்பார். மகிமர் கூறினார், பந்தத்திலிருந்து விடுபட்டவரே சதாசிவன். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், வெட்கம், வெறுப்பு, பயம், சந்தேகம் இவைதான் பந்தம் இல்லையா? மகிமர் கூறினார், உண்மைதான் சுவாமி. மறைப்பதில் ஆசை, புகழ்ச்சியில் வெக்கப்படுதல் இவைகளும் பந்தமே. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஞானத்திற்கு இரண்டு அடையாளங்கள் உள்ளன. ஒன்று திடமான புத்தி. எவ்வளவு துன்பங்கள், துயரங்கள், இடையூறுகள், ஆபத்துக்கள் வந்தாலும் கொல்லன் பட்டறை கல்போல் அசையாதிருத்தல்.
பட்டறை கல் மீது சுத்தியலால் எவ்வளவு அடிகள் வீழ்கின்றன, இருந்தாலும் பட்டறைக்கல் எந்த மாற்றமும் அடைவதில்லை. அதுபோல் இரண்டாவது அடையாளம் ஆண்மை, விடாமுயற்சி. காமமும் கோபமும் அவனுக்கு இடையூறு விளைவித்தால் ஒரே அடியாக தலைமுழுகி விடுவான் அவன். ஆமை தன் அவயங்களை உள்ளே இழுத்து கொள்ளுமானால் அதன் பிறகு அதை நாலு துண்டாக வெட்டினாலும் அவற்றை வெளியே நீட்டாது.